அண்மை செய்தியை பார்க்கிறோம். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் மே 13ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என கோவை மகிழா நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், பாலியல் குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை என்பது குறித்து மே 13ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன?
tamilnadu மட்டுமல்லாமல் நாட்டையே உலுக்கி பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு விசாரணை கோவை மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு பொள்ளாச்சியில் பல பெண்களை குறிவைத்து பாலியல் வன்கொடுமை செய்து அதனை வீடியோவாக பதிவு செய்து மிரட்டிய கும்பலின் கொடூரத்தனம் அம்பலமானது. மேலும் பாதிக்கப்பட்ட பெண் கெஞ்சுவது போல் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி சமூகத்தை பதற வைத்தது. நாட்டையே உலுக்கிய இந்த வழக்கில் சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், அருளானந்தம், ஹேரன்பால், பாபு மற்றும் அருண்குமார் ஆகிய 9 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கை சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. மேலும் 9 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த வழக்கு விசாரணையை கோவை மகளிர் நீதிமன்றத்தில் சிறப்பு வழக்காக நடத்தப்பட்டு வருகிறது. கைது செய்யப்பட்ட 9 பேரும் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு உள்ள நிலையில் கோவை நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை முழுவதும் வீடியோ கான்பரன்ஸ் முறையில் நடத்தப்பட்டு வந்தது. விசாரணையில் ஆஜராகும் சாட்சிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட அனைவரும் மூடப்பட்ட நீதிமன்ற அறையில் விசாரணை பங்கு பெற்றனர். இந்நிலையில் இந்த வழக்கில் அரசு தரப்பு சாட்சி விசாரணை முடிந்த நிலையில் இது தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கேள்வியை கேட்பதற்கு 9 பேருக்கும் மகளிர் நீதிமன்றத்தில் கடந்த ஏப்ரல் 5ஆம் தேதி ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கில் அரசு தரப்பில் சாட்சிகள் முடிவடைந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட உள்ளவர்களின் விசாரணை நடைபெற்று வந்தது. இதில் குற்றம் சாட்டப்பட்ட ஒவ்வொரு நபரிடம் சுமார் 50க்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சாட்சிகளின் விசாரணை முடிந்த நிலையில் விரைவில் இந்த வழக்கில் தீர்ப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வருகின்ற 13ஆம் தேதி தீர்ப்பு வெளியாகும் என கோவை மகளிர் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ராஜலட்சுமி.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் மே 13ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என கோவை மகிழா நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்.